அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்த புராண கதைகள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ராஜஸ்தான் மாநிலத்தின் ஆன்மீக நகரான புஷ்கர்ல அமைஞ்சிருக்கும் ஒரு அற்புதமான கோவில். புஷ்கர்ல சக்தி வாய்ந்த இடமும் இதுதான். அதுதான் காயத்ரி தேவி கோவில். இந்த கோவில் ஒரு சாதாரண ஆலயம் இல்லை, இது 51 மகாசக்தி பீடங்கள்ல ஒன்று. இந்த புனித தலத்திற்கு ஏன் இவ்வளோ சிறப்பு? இந்த கோவிலோட உச்சியில சதி தேவியின் உடலோட எந்த பாகம் விழுந்தது? வரலாற்றையும் ஆன்மீக ரகசியத்தையும் இந்த காணொளியில தெரியலாம். மணிக்கட்டு விழுந்த மகத்துவம். சக்தி பீடங்கள் உருவான கதை நம்ம எல்லாருக்கும் தெரியும். தன் கணவர் சிவபெருமான அவமதித்த தந்தை தட்சனின் யாகத்துல சதிதேவி தன் உடலை மாச்சு கொண்டு சிவபெருமான் சதிதேவியின் உடலை தாங்கி ருத்ர தாண்டவம் ஆடிய போது தேவியோட உடல் பாகங்கள் பாரத தேசத்தின் பல பகுதிகளில் சிதறி விழுந்தது. புஷ்கர்ல உள்ள மலைப்பகுதியில அன்னையின் மணிக்கட்டுக்கள் விழுந்ததா நம்பப்படுது. இதனாலதான் இந்த இடம் மணிபந்த் சக்தி பீடம்னு அழைக்கப்படுது. இந்த பீடத்துல வீற்றிருக்கும் தேவி காயத்ரி தேவி. இவரே சர்வானந்த பைரவரோட இணைஞ்சு பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாங்க. நம்ம கைகள் செயல்களோட அடையாளம். சதிதேவியின் மணிக்கட்டு விழுந்த இந்த இடம் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் ஞானத்துடனும் நல்ல எண்ணத்தோடும் இருக்கணும்னு உணர்த்துது. இந்த மகத்துவத்தை கேள்விப்பட்டாலே நமக்கு ஒரு புத்துணர்ச்சியே கிடைக்கும். இந்த மலைக்கோயிலை தரிசிச்சா பாவங்கள் நீங்கி ஞானம் பிறக்கும் என்பது ஐதீகம். காயத்ரி தேவியின் தோற்றம் மற்றும் பிரம்மாவுடனான புராண கதை இந்து மதத்துல குறிப்பாக புராணங்கள்ல மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. காயத்ரி தேவி என்பவர் வெறும் தெய்வமா மட்டுமின்றி மிகவும் சக்தி வாய்ந்த காயத்ரி மந்திரத்தின் உருவமா கருதப்படுறாங்க. காயத்ரி தேவியின் தோற்றம் மற்றும் வடிவம். வேதங்களின் தாய் காயத்ரி தேவி அனைத்து வேதங்களுக்கும் தாயாக போற்றப்படுறாங்க. அவர் சரஸ்வதி தேவியின் ஒரு வடிவமாகவும் சில சமயங்கள்ல லக்ஷ்மி, பார்வதி ஆகியோரின் ஒருங்கிணைந்த வடிவமாகவும் கருதப்படுவாங்க. பொதுவாக காயத்ரி தேவிக்கு 5 திருமுகங்களும் 10 திருக்கரங்களும் கொண்டவராக சித்தரிக்கப்படுறார். 5 தலைகள் இவை பிரபஞ்சத்தின் 5 கூறுகளை, பஞ்சபூதங்களை, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயத்தை குறிப்பதாகும்.
பிரம்மா, விஷ்ணு, சிவன், காயத்ரி, சாவித்ரி ஆகிய 5 கடவுளர்களின் வடிவங்களாக குறிப்பதாகவும் நம்பப்படுது. 10 கரங்கள். இந்த கரங்கள் மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவனின் ஆயுதங்கள் சங்கு, சக்கரம், திரிசூலம் மற்றும் தாமரை மலர், அங்குசம், கயிறு போன்ற மங்கள பொருட்களை ஏந்தி இருப்பாங்க. செந்தாமரை மலர்ல அமர்ந்திருப்பாங்க. பிரம்மா உடனான புராண கதை. புஷ்கரோட வரலாறு. காயத்ரி தேவி சிருஷ்டி கர்த்தாவான பிரம்மதேவரின் இரண்டாவது மனைவியா போற்றப்படுவது ராஜஸ்தான் மாநிலம் புஷ்கர்ல நடந்த ஒரு முக்கிய யாகத்தின் பின்னணியில அமைந்த புராண கதை. யாகத்திற்கான ஏற்பாடு. ஒரு முறை பிரம்மதேவர் புஷ்கர் என்னும் புனித தலத்துல உலக நன்மைக்காக ஒரு பெரிய யாகம் வேத சடங்கு செய்ய தீர்மானிச்சிருந்தார். வேத நியமங்களின்படி யாகத்தை செய்யும் பொழுது மனைவியுடன் சேர்ந்து அமர்ந்திருப்பது கட்டாயம். சாவித்திரியின் தாமதம். யாகம் தொடங்கும் சுப வேளை நெருங்கிய பொழுது பிரம்மாவின் முதல் மனைவியான சாவித்திரி தேவி, இவரும் சரஸ்வதியின் ஒரு வடிவமாக கருதப்படுறாங்க. சில காரணங்களால குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள யாக மேடைக்கு வர முடியல. காயத்ரியின் தோற்றம். சுப வேளை கடந்து போனா யாகத்தோட பலன் கிடைக்காம போயிடும்னு தேவர்கள் அஞ்சினாங்க. எனவே யாகத்தை தொடர்வதற்கு பிரம்மாவிற்கு உடனடியாக ஒரு மனைவி தேவைப்பட்டார். அப்போ அங்கிருந்த இந்திரன் உள்ளிட்ட தேவர்களின் ஆலோசனை பேர்ல அங்கிருந்த ஒரு இடையர் குலத்தை சேர்ந்த பெண்மணியை அழைத்து வர செய்து அந்த பெண்ணை பசுவோட வாய் வழியா செலுத்தி புனிதப்படுத்தி அவளுக்கு காயத்ரின்னு பெயர் வச்சாங்க. பிரம்மாவிற்கு திருமணமும் செய்து வைத்து யாகத்தை தொடங்க வச்சுட்டாங்க. சமஸ்கிருதத்துல கோனா பசு, திரி தாண்டுதல் என்பதால காயத்ரி என்ற பெயர் வந்ததாகவும் விளக்கமும் இருக்கு. சாவித்திரியோட சாபம். சிறிது நேரம் கழிச்சு சாவித்திரி தேவியாக மேடைக்கு வந்தபோது பிரம்மா மற்றொரு பெண்ணோடு அமர்ந்து யாகம் செய்வதை கண்டு கோபம் கொண்டாங்க. கோபத்தோட உச்சியில சாவித்திரி தேவி பிரம்மாவை சபிச்சாங்க. இந்த புஷ்கர் புனித தலத்தை தவிர வேறு எங்கும் உமக்கு ஆலயம் அமையாது, பக்தர்கள் உமக்கு வழிபாடு செய்ய மாட்டாங்க. இதனாலே உலகின் ஒரே பிரம்மா கோவில் புஷ்கர்ல மட்டும் இருப்பதா புராணங்கள்ல கூறுறாங்க. பிரிவும் இருப்பிடமும். சாபம் கொடுத்த பின்னர் சாவித்திரி தேவி மனம் வருந்தி புஷ்கருக்கு அருகில் உள்ள ரத்தனகிரி மலையில குடியேறினாங்க. யாகத்தை நிறைவு செய்ய உதவிய காயத்ரி தேவி புஷ்கரோட இன்னொரு மலையான நீலகிரி மலையில கோவில் கொண்டு பிரம்மாவின் இரண்டாவது மனைவியாகவும் வேதங்களின் தாயாகவும் பக்தர்களுக்கு ஞானத்தை அருள்றாங்க. காயத்ரி தேவி பிரம்மாவின் சக்தியின் மறு வடிவமாகவும் வேத மந்திரத்தின் அதிதேவதையாகவும் பக்தர்களுக்கு ஞானத்தையும் அறிவையும் அருளும் தெய்வமாகவும் போற்றப்படுறாங்க. கோவிலோட அமைப்பும் சிறப்புகளும். நீலகிரி மலை உச்சியின் புனிதமான புஷ்கர் ஏரியோட பின்புறம் கோவில் அமைஞ்சிருக்கு. மணிக்கட்டு விழுந்த மணி பந்த் சக்தி பீடம் என்றும் பாப் மோச்சனி கோவில், பாவங்களை போக்கும் கோவில்னும் அழைக்கப்படுது. ரஜபுத்திர கட்டிடக்கலை பாணியில கோவில் கட்டப்பட்டிருக்கு. மலை உச்சியில வெள்ளை நிற சுவர்களோட அமைதியான சூழல்ல காட்சியளிக்கும் காயத்ரி தேவி கோவில் வளாகம். கோவில் மூலவர் சன்னதிக்கு எதிரில் இந்திரன், குபேரன் சிலைகள் உள்ளதா புராண குறிப்புகள் இருக்கு. மலை உச்சியிலிருந்து பார்த்தா கீழே உள்ள புஷ்கர் ஏரி மற்றும் முழு நகரத்தோட அழகிய பேனரோமிக் காட்சி கண்களுக்கு விருந்தா இருக்கும். பொதுவாக சூரிய உதயத்திலிருந்து சூரிய அஸ்தமனம் வரைக்கும் கோவில் திறந்திருக்கும். சிறப்பு விழா நாட்களில் நேரம் மாறலாம், நுழைவு கட்டணம் இல்லை. அக்டோபர் முதல் மார்ச் வரை இந்த காலகட்டத்தில் வானிலை மிகவும் இதமாக பயணத்துக்கு ஏற்றதாகவும் இருக்கும். நவம்பர் மாதத்தில் நடைபெறும் புகழ்பெற்ற புஷ்கர் ஒட்டக திருவிழாவின் போது போனால் ஆன்மீகம் மற்றும் கலாச்சார அனுபவம் ரெண்டுமே கிடைக்கும். வெயில் அதிகமாக இருக்கும்போது மதிய நேரத்தை தவிர்த்து காலை அல்லது மாலை நேரங்களில் மலையேற்றத்தை தொடங்கிறது உங்கள் சிரமத்தை குறிக்கும். போதுமான அளவு குடிநீர் எடுத்து செல்றது ரொம்ப அவசியம். புஷ்கர் காயத்ரி கோவில் புராண கதைகளின் மையமாகவும் சதிதேவியின் சக்தி பீடமாகவும் பிரம்மா சாவித்ரி காயத்ரியின் வரலாற்றின் அடையாளமாகவும் திகழ்து. ராஜஸ்தான் செல்ற வாய்ப்பு இருந்தால் இந்த ஆன்மீக சிறப்புமிக்க சக்தி பீடத்தை அவசியமாக தரிசித்து அன்னை காயத்ரியின் ஆசியை பெறுங்க. எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.